இதான் நம்ம மதீனாவுக்கு வந்திருக்கக்கூடிய ஹோட்டல். இங்கேருந்து நம்ம வந்து இதுக்கு போகிறோம். இதுவும் வந்து அதே மாதிரி ஒரு 100 மீட்ரு, அதை விட ரொம்ப பக்கம்தான், பக்கமான இடத்துல தான் இருக்குது. ஆமாம், இப்படி போனோம்னா அங்கே வந்து லெஃப்ட் சைடு திரும்பினோமா இங்கே வந்து ரைட் சைடு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸ்ட்ரைட்டாக போயிட்டா வந்துடும். கொடை மடங்குறத பார்க்கணும் வச்சுருந்தேன். கொடை இன்னும் மடங்கலை. இந்த இருக்குல்ல கொடை எல்லாம் விரிஞ்சு தான் இருக்குது. இனிமேல் தான் மடங்கும் போல் தெரியுது. வெயில் கொஞ்சம் குறைஞ்சோன்னா தான் மடக்குவாங்க போல் தெரியுது. அது எப்படின்னு பார்க்கணும் வச்சுருந்தேன். இப்படியே வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மக்கா மாதிரி இல்லை மதீனா, ஒரு அமைதியான ஒரு பகுதி. நேற்று இங்கே வந்ததுலேருந்தே ஒரு தனிவிதமான ஒரு சந்தோஷம், ஒரு ரிலாக்ஸ். மக்கால கொஞ்சம் சவுண்டாக இருக்கும், அப்படி இப்படி இருக்கும். ஆனால் மக்கால இந்த தெருவிலலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கடையாக இருக்கும். அந்தளவுக்கு நடந்து போகிறதே கொஞ்சம் கஷ்டம் தான். இங்கே அப்படி கிடையாது. கடைக்குன்னு ஒரு இடம், இந்த இது ஒரு கடை, இந்த அது ஒரு கடை, இந்த நடுவில் மட்டும்தான் கடை போட்டிருப்பாங்க. இந்த அதுக்கடுத்து ஒரு கடை, இப்படி தான் வந்து மதீனாவில் கடை. ஒரு அமைதியாக தான் இருக்குது. இது வந்து எஸ்டிசி சிம் கார்டுப்பா. எஸ்டிசினா சிம் கடை. ஜெயின் ஒரு சிம் உண்டு, எஸ்டிசின்னு ஒரு சிம் உண்டு. இங்கே எல்லாம் மகரிப்புக்கு தான் போயிட்டுருக்காங்க. இது ஒரு பள்ளி. வாங்க தொழுவ முடியல அப்படின்னா இங்கேயும் கூட தொழுதுக்கலாம். சின்ன பள்ளி, அவ்வளோதான். கொஞ்சம் நடந்தாலே வந்துடும். சும்மா வயசானவங்கெல்லாம் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னா இங்கேயே என்ன செஞ்சிருவாங்க, தொழுதுருவாங்க. அது மாதிரி அங்கே நம்ம பார்த்த மாதிரி இங்கே மிஸ்கீன்களும் அந்தளவுக்கு இல்லை. ஓ, அங்கே நிறைய மிஸ்கீன்கள் இருந்தாங்க. இங்கே என்னன்னு தெரியல, அப்படி யாரையும் நம்ம பார்த்த மாதிரி தெரியல இது வரைக்கும். அழகா செடியெலாம் நடுவில் வச்சுருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி நிறைய புறாக்கள் நிற்கிது. நிறைய பேர் புறாக்கு கடலெல்லாம் போடுறாங்க. இந்த இடம் ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ஒரு விசாலமான ஒரு இடம், பார்க்க சூப்பராக இருக்கும். நைட்டு இந்த லைட்லாம் எரியும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து மகரீபுக்கு போயிட்டுருக்கேன். இப்போ ஒரு 6:10 6:15 கிட்ட மணி.
இந்த புறாலாம் நிற்கிது. அதே மாதிரி மக்கால மாதிரி வந்து இங்கே ஃபுல் இடத்துலையும் தொழுக மாட்டாங்க. அங்கே வந்து கடை வீதிகள்லையும் தொழுவாங்க, தெருக்கள்லையும் தொழுகுவாங்க, எல்லா இடத்துலையுமே அங்கே தொழுவாங்க. முசல்லா விரிச்சு தொழுதுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. இவங்க என்ன இடம் குறிப்பிட்டு வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல மட்டும்தான் தொழுகை. இப்போ இங்கெல்லாம் தொழுக மாட்டாங்க, இப்போ இங்கெல்லாம் தொழுக மாட்டாங்க, அங்கேயும் தொழுக மாட்டாங்க. இது தொழுகைக்குன்னு என்ன இடம் வச்சுருக்காங்களோ அங்கே மட்டும்தான் தொழுகுவாங்க. முத்தஹஃப் சலாம் மியூசியம், முத்தஹஃப் சலாம் மியூசியம் மேலே மாடியில் இருக்கும் போல தெரியுது. இந்த கொடையை பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மடங்கும் போல தெரியுது. ஒவ்வொரு குடையும் இடிக்காதுப்பா, கரெக்டாக செட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தூணுக்கும் மத்தியிலையும் அளவெடுத்து கரெக்டாக ஒரு குடை மேலே வரும், ஒரு குடை கீழே வரும், ஒரு குடை அதை விட கொஞ்சம் கீழே வரும், அப்படி செட் பண்ணியிருக்காங்க. 4 குடை விரியுதுன்னா 4 குடையுமே வந்து ஒவ்வொரு இடத்துல அது இடிக்காத மாதிரி கரெக்டாக இது பண்ணியிருக்காங்க. நம்ம நுழையக்கூடிய கேட்டு என்ன அப்படின்னா 315. இந்த கேட்டில் தான் நம்ம நுழையிறோம். அதான் வச்சுக்கணும். மக்கா மாதிரி ரொம்ப இந்த இடம் வந்து நமக்கு வந்து குழப்பலை, ஒரு சிம்பிளாக தான் எங்கே போகிறோமோ எங்கே வந்துடும்னு அந்தளவுக்கு குழம்ப தேவையில்லை. எல்லா கடையும் பழங்க அழகாக விரிஞ்சிருக்கு சூப்பராக. அங்கே வரைக்கும் ஃபுல்லாக நிழல் தான். நான் லுகருக்கு வந்தேனே, கொடை மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான். இந்த கொடை தான் ஃபுல்லாக நிழல் வாங்கி தருது. ஆமாம், இதில் ஃபுல்லாக நைட் லைட் எரியும். இந்த கொடை அப்படியே உள்ளக்க போயிடும். அதையும் பார்க்க நல்லா இருக்கும். கொடை இல்லாமலும் நல்லா இருக்கும், கொடை இருந்தாலும் சூப்பர் தான். இந்த மாதிரி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம்ல, நம்ம சலாம் சொல்கிற இடம் வந்து அங்கே ஸ்ட்ரைட்டாக போகணும். சொல்ல தொழுகை முடிஞ்சு தான் அனுமதி. அதுவும் சலாம் சொல்லிட்டு அப்படியே நம்மளை நினச்சி வந்துடுவாங்க, அனுப்பி விட்டுருவாங்க. நம்ம பள்ளிக்கு போகிறா இருந்தால் இப்போ இங்கே தான் போகணும், உள்ளக்க போகணும். பெரிய இடம் இது, ரொம்ப பெருசு. கொடை அங்கே வரைக்கும் இருக்குது, அங்கே வரைக்கும் தொழுகிறாங்க. அது மாதிரி இங்கேயும் ஒரு சஃப்பு இருக்க, இங்கே தொடங்குது, இங்கே தொடங்குது இல்லை, இது எவ்வளோ பெருசாக போகுது. அல்லாஹ் அக்பர். இப்போ அதான் நம்ம சலாம் சொல்கிற இடம். ஜூம் பண்ணால் ஓரளவு தெரியும். சலாம் சொல்கிறதுக்காக வேண்டி நம்ம என்ன செய்வோம், இதுக்கு முன்னாடி நிற்போம். இந்த இதில் தான் நம்மளை அலோடு பண்ணுவாங்க. இதுக்குள்ளே தான் வந்து அவங்களுடைய மக்பரத்து ஷரீஃப் இருக்குது, மக்பரா இருக்குது. இப்போ இதுக்கு பின்னாடி இருந்தால் இங்கே இருந்தால் தொழுவை. இதான் ஃபஸ்ட்டு சஃப்பு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். இந்த இருக்குல்ல, இதுதான் ஃபஸ்ட்டு சஃபா இல்லை ரெண்டாவது சஃபாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக அது போயிட்டே இருக்கும் அங்கே வரைக்கும்.
கொடை சுருங்கிட்டு தான் இருக்கு போல தெரியுது, நமக்கு தெரிய மாட்டேங்குது என்ன தெரியல. இந்த இதை பார்த்தீங்கன்னா கொடை சுருங்கின மாதிரி இருக்குது. ரொம்ப நேரம் ஆகுமோ பார்ப்போம். இப்படி நம்ம போகிறோம். அதே மாதிரி அங்கே உள்ள மாதிரி இங்கே நிறைய காவலாளிகளும் கிடையாது போகிறாங்க. அதுதான் ஒரு அடிக்க அடி ஆள் நின்றுக்கிட்டே இருக்கும். இது ஃபுல்லாக பள்ளி, இங்கேயும் சொல்லுறாங்க. இது ஃபுல்லாக உள்ளே உட்காந்துருப்பாங்க. இப்போ இங்கெல்லாம் இடம் கிடைக்காது, முன்னாடி உட்காந்துருப்பாங்க. தான் பச்சை குப்பா, ரசுல்லாவுடைய மக்பரா இருக்கக்கூடிய பச்சை குப்பா லைட்டாக தெரியுதா மேலே? இதுவும் நம்ம ரூம்லேருந்து ரொம்ப பக்கம்தான். ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் உள்ளே வந்துடலாம். நம்ம பேசிட்டு வர போய் ஒரு 5 நிமிஷம் தான் வருது, 2 நிமிஷம் தான் வந்துடும்.
அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் இந்த மதீனாவில் செருப்பு போட்டு போகிறாங்க. ஆனால் பள்ளிக்கு வெளியில் கரெக்டாக கழட்டிடுவாங்க, அல்லது உள்ள செருப்பு கழட்டி வைக்கிறதுக்கு அந்த இடம் இருக்கும், அங்கே கரெக்டாக வச்சிடுறாங்க. மக்காவில் பார்க்கும்போது நிறைய பேர் தவாஃபினுடைய நேரத்துலையும் சரிதான், சாய் செய்யக்கூடிய நேரத்துலையும் செருப்பு போட்டிருப்பாங்க. ஏதோ அவங்களுக்கு ஏதோ நிர்பந்தமாக இருக்கும் போல தெரியுது.
மதீனானா அது மதீனா தான். ஒரு அமைதி பூமி, ஒரு ராகத்தான ஒரு பூமி, ஒரு அமைதியான ஒரு பூமி, ஒரு நிம்மதி. ஒரு மதீனானாலே, ஒரு மதீனாக்குள்ளே வந்தாலே நல்லா கூலிங்காக எப்பவுமே காற்றடிக்குது. Door number 8 128 Babur ரக்கம். செருப்பு எல்லாம் கையில் கொண்டு போவாங்க, அல்லது இது மாதிரி இடத்துல வச்சிடுறாங்க மதீனால. கிங் சவுது கேட், சவுத் சொல்லுவாங்க. ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. நேற்றுலாம் அந்த இடம் வந்து நிறைஞ்சிருந்துச்சு. இங்கே இப்பவும் சஃபில் நிற்க மாட்டாங்க இந்த இடத்துல. நிறைய இந்த இடத்துல நிற்க விட மாட்டாங்க. இது வழி. தொழுகைக்கும் வந்து இவங்க சொன்ன இடத்துல தான் தொழுகணும், இங்கே நிற்க விட மாட்டாங்க. அங்கே அப்படி கிடையாது, அங்கே எங்கே வேணும் நின்றுக்கலாம். இங்கே அப்படி கிடையாது. கூட்டத்தை பாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மூணு பள்ளிவாசல் அதிகமான நன்மையை பெற்றுத் தரக்கூடியது. ஒன்று காபத்துல்லா, இரண்டாவது பள்ளி நபியினுடைய பள்ளி மஸ்ஜிதுன் நபவி, அல்ஹம்துலில்லாஹ். மூணாவது பள்ளி என்னது? மஸ்ஜிதுல் அக்ஸா, பலஸ்தீனத்தில் இருக்குது இல்லை மஸ்ஜிதுல் அக்ஸா, அதுவும் நன்மையை அதிகமாக பெற்றுத் தரக்கூடியது அல்ஹம்துலில்லாஹ். அப்போ அங்கேயும் இங்கேயும் கூட்டம் தான் இருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னதுனால, ரசூலுல்லாவுடைய அந்த வாக்குக்காக. எங்கே உட்கார? இங்கே முன்னாடி இடம் கிடைக்காது போல தெரியுது. இங்கே உட்காந்துருக்கிறது முதல் சப்பு கிடையாது. இதுக்கு அடுத்து வெளியே நான் காமிச்சோம்ல, அங்கே தான் ஃபஸ்ட்டு சப்பு கிட்ட அந்த வெளியே காமிச்சோம்ல ஃபஸ்ட்டு சப்பு. இதுக்கு முன்னாடியும் சப்பு இருக்குது. லாஸ்ட்டில் போனால் தான் ரசூலுல்லாவுடைய மக்பரா இருக்கும். இது சப்பு சரியான நீளம்.
அதே மாதிரி இந்த மேட்டெல்லாம் விரிச்சிருக்காங்களே, ஒரு சில மேட்டுக்கு கீழே வந்து வித்தியாசமான கலர் டைல்ஸ் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துலலாம் கிணறு இருந்த இடம் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்துறதுக்காண்டி போட்டிருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஏதாவது நமக்கு தெரிஞ்சதுன்னா அதே மாதிரி இடத்த காமிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.